மலைக்கோட்டை நகரதாம் திருச்சியிலே இப்பொழுது கோட்டையில் அமர்ந்திருப்பவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி கோட்டையை பிடிக்கப் போகிறது என்பதற்கு மலைக்கோட்டையில் கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் அத்துணை தலைவர்களுக்கும் எனது வணக்கம் தம்பி அண்ணாமலை அவர்கள் இங்கே வீட்டில் இருக்கிறார்கள் மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்கள் விட்டு இருக்கிறார்கள் மரியாதைக்குரிய நைனா நாகேந்திரன் அவர்கள் விட்டு கூட உள்ள அனைவருக்கும் எனது வணக்கம் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு முதலிலே எனது பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் யார் சொன்னது திருச்சியில் கடல் இல்லை என்று கடல் அலை இல்லை என்றாலும் தலை தலைகளாக அலைகள் வீசிக்கொண்டிருக்கிறது இங்கே வந்து சவால்கள் இருந்தாலும் இங்கே வந்து அமர்ந்திருக்கும் என் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர் ஒவ்வொருவருக்கும் பாதம் தொட்டு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்கிறார்கள் ஒன்றே ஒன்றை சொல்கிறேன் மரியாதைக்குரிய தம்பி அண்ணாமலை இங்கே அமர்ந்திருக்கிறார் அண்ணாமலை அவர்களின் அப்பா மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்கள் குப்புசாமி அவர்களின் மகன் அண்ணாமலை அவர்களே தம்பியே தலைமை என்று நாங்கள் சொல்கிறோம் ஆனால் நேற்றைய தினம் ஒரு கூட்டத்தை முத்துவேல் கருணாநிதியின் மகன் கூட்டியிருந்தார் அந்த கூட்டம் எப்படி நடந்தது என்பதை சற்றே சிந்தித்து பாருங்கள் நடத்தியது முத்துவேல் கருணாநிதியின் மகன் அதில் தொகுதி வரையறையை பற்றி பேசியது முத்துவேல் கருணாநிதியின் பேரன் அங்கே தீர்மானங்களை நிறைவேற்றியது முத்துவேல் கருணாநிதியின் மகள் ஆக நாங்கள் இங்கே ஒரு விவசாயியான மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்களின் மகன் தம்பி அண்ணாமலையே தலைமை ஏற்க வா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் அங்கே நடத்துபவர் முத்துமேல் கருணாநிதியின் மகன் அதை முன்னிறுத்துவர் முத்துமேல் கருணாநிதியின் பேரன் தீர்மானங்களை வடிவமைப்பது முத்துவேல் கருணாநிதியின் மகள் இதுல எனக்கு இரண்டு பேரை பார்த்தா ரொம்ப பாவமா இருந்தது அண்ணன் டிஆர் ஆர் பாலு அவர்கள் துரைமுருகன் அவர்கள் ஓரமாக உட்கார வைக்கப்பட்டிருந்தார்கள் இதுதான் சமூக நீதியா உங்கள் கட்சிக்குள்ளேயே சமூக நீதி இல்லை பின்பு சமூக பற்றி பற்றி நீங்கள் பேசுகிறீர்களா ஸ்டாலின் அவர்களே அதை பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை இன்னொன்றையும் நான் சொல்கிறேன் இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாமானிய மக்கள் கூட உயர் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார் அதனால் மோடி அவர்களுக்கு ஒரு கோடி வணக்கங்களை என்னால் சொல்ல முடியும் ஆனால் திமுக எப்படி இருக்கு ஹிந்தி தெரியாது போடா சரி ஹிந்தி தெரியாது போடா அகநானூறு தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது இருநூறு தெரியுமா தெரியும் ஏனென்றால் நாங்கள் தான் இருநூறு ஊபிஸ் அதனால இருநூறு எங்களுக்கு தெரியும் ஆக பிந்தி தெரியாது போடாம்பீங்க ஆனா அகநானூறு தெரியாது புறநானூறு தெரியாது ஆனா இருநூறு தெரியும் ஆனால் உங்களிடம் ஒன்றை ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன் ஸ்டாலின் அவர்களே சாமானிய வீட்டு குழந்தைகள் படிக்க கூடாது ஆனால் செல்வந்தர்கள் வீட்டு குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு தமிழக மக்கள் கொடுக்க மாட்டார்கள் நீங்கள் நிச்சயமாக வீட்டிற்கு வேண்டும் என்பதை இந்த நாங்கள் உறுதிமொழி உறுதிமொழி ஏற்கிறோம் ஏற்கிறோம் இன்றைய காலகட்டத்தில் எதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறோம் பொய் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி இந்தியை திணிக்க போகிறது என்று சொல்கிறார்கள் இல்லை நாங்கள் திணிக்க போவதில்லை இந்திய மொழியை படியுங்கள் என்று சொல்கிறோம் ஆனால் நீங்கள் இப்படி சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள் தமிழையாவது ஒழுங்கா படிக்கிறீர்களா நான் ஏற்கனவே போல அண்ணன் டி ஆர் அவர்களும் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை உங்களிடம் ஒன்றே ஒன்றை கேட்டுக் கொள்கிறேன் ஒரு குடும்பம் வாழ்வதற்காக ஒரு கூட்டம் என்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பேசுவதற்காக அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அனுபவிக்காக அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்று ஓடோடி உழைக்க போகிறீர்களா இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி போன்ற சமூக நீதியை பின்பற்றும் கட்சியை நீங்கள் ஆதரிக்கப் போகிறீர்களா என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு பணியாற்றுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் அங்கே பணியாற்றினா முத்துவேல் கருணாநிதியின் பேரன் மகன் மகள் ஆனால் இங்கே பணியாற்றினால் குப்பு சுவாமியின் மகன் அண்ணாமலை ஆக இந்த காலகட்டத்தில் நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன் ஆர் எஸ் பாரதினு ஒரு அண்ணன் இருக்கார் நாம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம் நாம மோடினு சொல்லி தான் பழக்கம் நம்மளுக்கு கேடினு சொல்லி தான் பழக்கம் கிடையாது ஆனா அவர்கள் சொல்வதை போல நீங்க சொன்னா தொண்டர்கள் சொன்னால் அதை நான் ஒத்துக்கொள்கிறேன் சொல்றாரு என்னை பார்த்து அது இது என்னன்னு கேட்டா ஒருத்தர் ட்விட்டர்ல எழுதுறாரு என்னோட அவருக்கு பதினஞ்சு வயசு பெரியவரா அதனால அது இதுன்னு எழுதுவாராம் நான் இன்று மருத்துவராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் தொண்டர்களை உங்களிடம் சொல்கிறேன் பக்கத்தில் உள்ள தஞ்சை மருத்துவ கல்லூரியில் தான் நான் படித்தேன் இன்று கூட புன்னை நல்லூர் மாரியம்மனை பார்த்து எழுதிவிட்டு நான் வந்தேன் சென்னையில் பிறந்த எனக்கு அன்பை சொல்லிக் கொடுத்தது இந்த மண் சாமானிய மக்களின் வாழ்வை சொல்லிக் கொடுத்தது இந்த தஞ்சை திருச்சி மண் ஒரு பரீட்சையில் கூட பெயின் ஆகாத மாணவி நான் உயர்கல்வி படித்திருக்கிறேன் இதுவரை இந்தியாவில் ஒரு சிலரே படித்திருக்கின்ற பீட்டர் தெரப்பி என்ற படித்தை படித்திருக்கிறேன் ஆனால் என்னை பார்த்து சொல்கிறீர்கள் என் தந்தையின் கோட்டாவில் நான் படித்தேன் என்று நான் கேட்கிறேன் உதய நிதியை துணை முதலமைச்சராக வைத்திருக்கிறீர்கள் யாருடைய கோட்டாவில் வைத்திருக்கிறீர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இன்று ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக உட்கார்ந்து இருக்கிறீர்களே நான் சிறுவயதிலிருந்து வயதில் பார்த்திருக்கிறேன் அந்த கட்சிக்கு ஓடி ஓடி உழைத்தவர்கள் நாஞ்சில் மனோகரன் மதியழகன் கே ஏ கிருஷ்ணசாமி அன்பழகன் இவர்களை எல்லாம் விட்டு விட்டு ஸ்டாலின் அவர்களே உட்கார்ந்து இருக்கிறார்களே எந்த கோட்டாவில் உட்கார்ந்து இருக்கிறீர்கள் எந்த கோட்டாவில் இன்னைக்கு நாம உழைக்கிறோம் நமக்கு வேர்க்குது ஆனா நேற்று உதயநிதி பேசும்போது ஒரு நாலு வார்த்தையை பத்திரிகை பேப்பரை பார்த்து படிக்கலாம் அப்ப தகுதி இல்லாமல் ஒரு இடத்தில் வைத்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வேர்க்கத்தான் செய்யும் சொல்கிறேன் இன்றைய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக வெற்றி பெறும் அதற்கு புதிய கல்வி கொள்கை என்ற தமிழ் வழி கொள்கை கனிமொழி அவர்களை கேட்கிறேன் என்று சொல்கிறார்கள் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை பற்றி சொல்கிறார்கள் நான் கேட்கிறேன் கனிமொழி அவர்களே இந்த தமிழிசை வரை தமிழ் மீடியம் பள்ளியில் படித்தேன் தமிழ் அறிஞரின் நீங்கள் எந்த வழி கல்வியில் படித்தீர்கள் தமிழ் மொழியை வளர்க்கிறேன் என்று கலைஞர் கனிமொழியை தானே வளர்த்தார் தமிழ் மக்களை பாதுகாக்கிறேன் தமிழ் மக்களை பாதுகாக்கிறேன் என்று தம் மக்களை தானே பாதுகாத்தார் அதனால் தான் சொல்கிறேன் இந்த கோட்டை மாநகரில் இருந்து நாங்கள் நீங்கள் கோட்டை விட போகிறீர்கள் நாங்கள் கோட்டையை பிடிக்க போகிறோம் என்று சொல்கிறேன் எல்லாரும் பேச இருப்பதால் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் நன்றி வணக்கம்